அவையோர்க்கு வணக்கம். திருக்குறள் அதிகாரம் வான் சிறப்பு. குறள் 1. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று உணரல் பாற்று. பொருள் விளக்கம்: மழை பெய்து உலகம் வாழ்ந்து வருதலால் தான் அமிழ்தம் என்று உணரல் தக்கதாகும். குறள் 2. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. பொருள் விளக்கம்: உண்பவர்க்கு உணவை உருவாக்கியும் அவர் தமக்கு தானும் ஓருணவாக இருப்பதும் மழையாகும். குறள் 3. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து உள்நின்று உடற்றும் பசி. பொருள் விளக்கம்: மழை பொய்க்குமானால் கடல் சூழ்ந்து இப்பேர் உலகத்தில் உயிர்களை பசி வருத்தும். குறள் 4. ஏரின் உளார் உழவர் புயலெனும் மாரி வளங்குன்றிக் கால். பொருள் விளக்கம்: மழை வளம் குன்றிவிட்டால் உழவரும் ஏர் கொண்டு உழமாட்டார். குறள் 5. கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. பொருள் விளக்கம்: கெடுக்க வல்லதும் வளம் கெட்டு நொந்தார்க்குத் துணையாய்ப் பெய்து காக்க வல்லதும் மழையாகும். குறள் 6. விசும்பின் துளி விழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பு அரிது. பொருள் விளக்கம்: மேகத்தின் மழைத்துளி விழாது போனால் பசும்புல்லின் நுனியைக் கூட இங்கே காண்பது அரிதாகி விடும். குறள் 7. நெடுங்கடலும் தன்நீர்மை குன்றும் தடித்தெழிலி தானல்கா தாகி விடின். பொருள் விளக்கம்: மேகத்தின் பெய்யாமல் விடுமானால் நீண்ட கடலும் தன் வளம் குன்றிப் போகும். குறள் 8. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வடக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. பொருள் விளக்கம்: மழை பெய்யாமல் போகுமானால் இவ்வுலகில் வானோர்க்காக நடைபெறும் வழிபாடும் நடைபெறாது. குறள் 9. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின். பொருள் விளக்கம்: மழை பெய்யவிட்டால் இந்த பெரிய உலகத்தில் தானமும் தவமும் இல்லையாகும். குறள் 10. நீரின்றி அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுகு. பொருள் விளக்கம்: எத்தனை பெரியவர் ஆனாலும் நீர் இல்லாமல் வாழ முடியாது. அந்த நீரோ மழை இல்லாமல் கிடைக்காது. நன்றி, வணக்கம்.